இப்போ அதிமுகவை ஆரம்பித்த காலத்திலிருந்து ஐயா எம்ஜிஆரோடு பயணித்த துரைக்கருணாவுடைய விஷயம் நம்முடைய இளம் தமிழும் சொன்னார். இன்றைய நிலையை பாருங்க, 7 இடத்துல டெபாசிட் போயிருக்கு. 20% தான் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அடையாளம் தெரியாதவர்களெல்லாம் எக்காலம் விடக்கூடிய அளவுக்கு இருக்குது. அவங்க அம்மா வெளியே, அதாவது கட்சிக்கு வெளியே இருந்த போதும் கூட ஒரு வார்த்தைக்குள் சொல்ல கடுஞ்சொல் சொல்லவில்லை. எவ்வளவோ பேசினாங்க, சூரியனை பாருங்க சந்திரனை பாருங்கன்னு கூட. அமைதியாக எனக்கு எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்ப்பா. இன்னைக்கு இந்த அறிக்கை, ஒருவன் அதிமுகவை நேசித்தானால் அவன் கண்கள் கண்ணீர் பணிக்கும். ஒருவன் அதிமுகவை நேசித்தார்கள். அந்த அறிக்கை எனக்குள்ளும் ஒரு ஈரத்தை உருவாக்கியிருக்கிறது. எனக்கென்று குடும்பம் யாரும் இல்லை, என்னுடைய சகோதரியை போன்று நான் இணைந்து வாருங்கள். மதமும் சாதியும் இனமும் மொழியுமற்ற சசிகலாவாக நான் அழைக்கின்றேன். அதிமுகவை உறுதிபடச் செய்யுங்கள். எனது சகோதரி மரணிக்கும் போது கொடுத்த வாக்கு, நான் இறந்த பின்பும் 100 ஆண்டு காலம் இது இருக்க வேண்டும். எப்படி பார்க்கிறீர்கள்?
நான் வருவதற்கு முன்பு திரு உதயகுமார் ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்ததை நான் கவனித்து வந்தேன். அதில் அவர் சொல்கிறார், பத்திரிகையாளர் கேள்விக்கு அவர் சொல்கிறார், நாங்கள் வந்து இந்த முறை நாங்கள் வந்து 20 லட்சம் ஓட்டு, 20 கோடி 20 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். சாரி, 80 ஒரு நிமிஷம், அதிமுக வாங்கியிருக்கிறோடு 88,80,807 வாக்குகள் நாங்கள் வாங்கியிருக்கோம்னு அவர் சொல்கிறார். அது கரெக்ட் தான் அந்த கணி. ஆனால் அது எப்படின்னா, அப்போ அதுக்கு அவர் கேட்குறாரு, நீங்கள் போன தடவை எவ்வளோ போட்டிட்டீங்க? நீங்கள் போன தடவை போட்டிக்கிட்டது 22 இடத்துல தான் போன வாட்டி போட்டிக்கிட்டீங்க. அந்த 22 இடத்துல வாங்கினதுக்கு நீங்கள் அப்போ 32% வாங்கியிருந்தீங்க. இப்போ 28 இடத்துல போட்டிட்டுட்டு நீங்கள் இப்போ 88 இவ்வளோ வாங்கியிருக்கீங்களா? 20% தானே வாங்கி, 20.46 46% தானே வாங்கியிருக்கீங்க.
20.46 46.
33 தொகுதியில் போட்டிட்டு இருக்காங்க.
இந்த தடவை 33 இல்லையா?
இந்த ட்ரிப்பு 33 33.
33 தொகுதி, 33 தொகுதி, 2 தோழமை கட்சிக்கு 35 தொகுதி.
33 தொகுதியில்
ஆமாம்
போட்டுட்ருக்கீங்க.
தேமுதிக வேற யார் இருக்கா கூட?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி பார்த்தா நீங்கள் இந்த ஓட்டு ரொம்ப சதவீதம் குறைஞ்சிட்டாங்கிறது அதை சொதப்பிட்டார். அதுக்கு
எத்தனை தொகுதிகளை ஜெயிச்சிங்கன்னு சொல்லணும் அவர்.
ஜெயிக்கல எல்லாத்துக்கும் தெரியுமே, அது எப்படி சொல்லுவார்?
இல்லை, அப்போ இந்த ஓட்டு வாங்கினதை தான் சொல்றாரு.
அதாவது 7 இடத்துல டெபாசிட் போனதை 7 இடத்துல டெபாசிட் இருக்கிறது மிகவும் வருந்தக்கூடிய ஒரு செய்தி. எம்ஜிஆர் ஆரம்பித்த காலத்துலேருந்து இல்லாத ஒரு தகவல். அது எந்த இடத்துலையும் அந்த மாதிரி இருந்ததில்லை. 7 இடத்துல டெபாசிட் போயிருக்குங்கிறது அவங்கள ரொம்ப அவங்கள அந்த கட்சியை வளர்த்தது, அந்த கட்சியை நிர்வாகம் பண்ணது, அந்த கட்சி அந்த அம்மா கூட இருந்து அத்தனை வருஷம் அவங்க அதை வழி நடத்தின முறையை பார்த்துட்டு அவங்களால தாங்க முடிஞ்சிருக்காது. அதனால தான் இந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப கஷ்டம் சார், ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னே அவங்க அறிக்கை கொடுத்துருந்தாங்க. நம்ம பல முறை விவாதித்திருக்கிறோம்.
அந்த இந்த இப்போ இருக்கிற கூட்டங்கள் எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தர் துதிபாடிக்கிட்டு இருக்காங்களே தவிர, கட்சி வந்து நம்ம ஆரம்பித்த கட்சியா, நம்ம உருவாக்கின கட்சியா, கட்சி சொத்துக்கள்லாம் நம்மளுதா? இது ஆரம்பித்தது ஒரு பெரிய மகான், ஒரு எம்ஜி ராமச்சந்திரனுங்கிற ஒரு அற்புதமான மனிதர் ஆரம்பித்த இயக்கமாச்சே. அவர் என்ன கனவு கண்டிருப்பார், தன் சொந்த சொத்தை அந்த அலுவலகத்துக்கு கொடுத்துருக்காரு. அந்த கட்சி எத்தனை வருஷம் இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கணும், இந்த மக்களுக்கு அது எப்படி பணியாற்றணும். அதிமுகங்கிற கட்சி எல்லா ஜாதி மத பேதமற்ற எல்லாரும் என் கட்சின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ஆலமரம், ஒரு பெரிய ஆலமரத்தை போல் அந்த கட்சி எல்லாரும் வந்து நிழலாறுவதற்கும் எல்லாரும் வந்து அதில் உட்காருவதற்கும் தகுந்த மாதிரியெல்லாம் அந்த கட்சியை வடிவமைத்திருந்தார். நாம் அந்த கட்சியில் நம்ம சுயநலத்துக்காக அந்த கட்சியை மக்கள்லாம் பேசினா என்ன நினைப்பாங்கங்கிற எண்ணம் அந்த கட்சியில் இப்போ இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கோ அந்த அவருக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய துதிபாடிகளுக்கோ வரலங்கிறது என்னுடைய வருத்தம். எனக்கும் திரு துரைக்கண்ணா போல் ரொம்ப நெருக்கலைனாலும் நானும் அந்த காலத்துலேருந்து எம்ஜிஆரோட எனக்கு சின்ன வயசுலேருந்து எம்ஜிஆரை பிடிக்கும். எம்ஜிஆர் வீட்டுக்கு போயிருக்கேன், நான் சாப்பிட்ருக்கேன். எம்ஜிஆர் இப்போதைக்கு எனக்கு எம்ஜிஆர் குடும்பத்தில் எல்லோரும் என்ன தெரியும், என்ன சொன்னாலும் என்னை பற்றி எல்லாம் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு எனக்கு நெருக்கம் உண்டு. அவர் கார் கூட என்கிட்ட இருந்தது, 4777. ஆகையினால நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரலாமா? இனிமையாவது நீங்கள் புத்தி வர வேண்டாமா? இவ்வளோ பட்டாச்சு. அதாவது 2015 அந்த அம்மா இறந்து, அந்த 16 அந்த அம்மா இறந்ததுக்கு பிறகு, இறந்த பிறகு நடந்த ஒவ்வொரு தேர்தலையும் கிட்டத்தட்ட 8லேருந்து 9 தேர்தல் வரைக்கும் தோற்றுருக்காரு, 10 தேர்தல் வரைக்கும் தோற்றுருக்காரு.
16
எல்லாத்துலேயும் தோல்வி. அது கூட அந்த அம்மா இறந்ததுனால அந்த 60-65 சீட்டு அப்போ வந்ததே தவிர அதுக்கு பிறகு நடந்தது பூரா தோல்வி. எல்லாத்தையும் பஞ்சாயத்து லோக்கல் வார்டு எலெக்ஷனில் தோற்றுருக்குன்னா அப்போ அந்த அதாவது உள்ள ஒரு பழமொழி உண்டு, நல்ல மாடு உள்ளூரில் விலை போகும்னு சொல்லுவாங்க. நல்ல மாடு உள்ளூரில் விலை போகணும்னு கிராமத்து பழமொழி. அப்படியானா உள்ளூரில் தான் அந்த அந்த மனிதருடைய வேல்யூ என்னன்னு தெரியும்.
நம்ம ஊரில் பேசுவாங்க.
ஆனால் இங்கே அது கூட இல்லாமல் போய் அவர் இதை என்ன தப்பாலாம் புரிஞ்சுக்க வேணாம். எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனைப்பட்டுனா தான் நான் இதை சொல்கிறேன். அதாவது இன்னும் புத்தி வராமல் இருந்தால் என்ன அர்த்தம்? இன்னும் நாங்கள் என்ன சயின்டிஃபிக் ரீசன் என்ன இருக்குது, எப்படி வர முடியும்? ஒரு இடத்துல நான் முன்னால் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் ஒரு இடத்துல நான் ரொம்ப இதாக பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போது ஒருத்தரை கேட்டேன், எப்பா என்ன ஏன் நீங்கள் எடப்பாடிக்கெல்லாம் ஓட்டு போடக்கூடாது, அது தெரிஞ்சால் போட்டால் அந்த கட்சி இருக்கணும்லன்னு கேட்டதுக்கு அவங்க, நான் எதுக்கு சார் எடப்பாடிக்கு ஓட்டு போடணும்? ஒரு கேள்வி கேட்டான் சார், நான் எதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடணும், அவர்கிட்ட என்ன, அதாவது அவர்கிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது நான் ஓட்டு போடணும்னு கேட்குறான். அதான் அந்த கேள்வியோட அர்த்தம். என்னால் பதிலே சொல்ல முடியல, நான் அதுக்கு விளக்கம் கொடுக்க முடியல. ஒரு அரசியல் கட்சிக்கு, ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு என்னென்ன தகுதி இருக்கணும், என்ன என்ன எவ்வளவு தெரிஞ்சிருக்கணும், என்னென்னலாம் ஒரு மக்கள்கிட்ட ஒரு அப்ரிசியேஷன் இருக்கணும், இந்த எந்த தகுதியும் இல்லாமல் ஒருத்தரை வச்சுக்கிட்டு ஒரு ஆட்சியை பார்த்துக்கோ, ஆட்சியை நடத்து, சகோதரர் போலன்னு தட்டி கொடுத்து காலில் விழுந்து 10 அடிக்கு முன்னே காலில் விழுந்த வரலாறு தமிழக வரலாற்றில் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க, எந்த தலைவரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏதோ நமக்கு வாழ்வு கொடுத்தாங்களே, நம்மளை இவ்வளோ ஒரு பெரிய பொசிஷனில் ஆக்குனாங்களே அப்படின்னு கீழே காலை தொட்டு கும்பிடுறது சகஜமாக இருந்திருக்கலாம். ஆனால் 10 அடிக்கு முன்னே விழுந்து ஊந்து போய் காலில் விழுந்து தலையை தட்டி கொடுத்து இருங்கன்னு சொல்லிட்டு பதவியில் உட்கார வச்சுட்டு போனவங்கள மறுநாள்லேருந்து விஷத்தன்மையோட மாறி அவங்கள வரவிடாமல் பண்ணி, அவங்க கணவர் இறந்ததுக்கு கூட அவங்களுக்கு பல தடங்களை ஏற்படுத்தி, சோமுலாமல் இருக்கார் பார்க்க போகணுங்கிறது கூட அனுமதி கொடுக்காம இவ்வளவு பெரிய சீரழிவுகளெல்லாம் பண்ணினவருக்கு நான்லாம் பேசியிருக்கேன். அவருக்கு இதயமே கிடையாதுலாம் பேசியிருக்கேன். இதே அரங்கத்தில் நான் பேசியிருக்கேன், அப்போ பேசியிருக்கேன்.
என் கூட தான் பேசியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் பேசியிருக்கேன். இதயம் இருக்கிற மனித இதயம்
நான் மறக்கவும் இல்லை. ஒரு முறை நீங்கள் பேசும்போது நான் உங்களை தடுத்தேன். அந்த கடும் வார்த்தை பேசாதீர்கள் என்று சொன்னேன்.
தடுத்தீர்கள். மனித இதயம் இருக்கிற யாருமே இதை செய்ய மாட்டாங்கன்னு நான் பேசியிருக்கேன். ஏன்னா அது அந்த மாதிரி ஒரு எக்ஸார்டினரி இந்த மாதிரிலாம் ஒரு கடுமையான எண்ணம் யாருக்குமே வர முடியாது. என்ன இருந்தாலும் செய் நன்றி, நன்றியை மறந்தவங்க, நன்றி மறத்தலுக்கு ஒரு பெரிய செய்தியை திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, சங்க இலக்கிய காலத்துலேருந்து சொல்லப்பட்டிருக்கு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
ஆகையினால இது எல்லாத்தையும் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அவர் வந்து பவர் அதிகாரம் கையில் கிடைத்தவுடன், நான் வந்து அம்மா என்ன தப்பாக நினச்சக்கூடாது, நான் அவங்கள பேசுகிறேன்னு நான் என் வருத்தத்தை தான் நான் சொல்கிறேன். நான் வருத்தம்னா அந்த கட்சி இப்படி அழிஞ்சிட்டு இருக்கேங்கிற வருத்தத்தில் நான் சொல்கிறேன். நான் அதிமுக கிடையாது, நான் எம்ஜிஆருடைய அனுதாபி, நான் ஒரு எழுத்தாளன், நான் அவருடைய நோக்கம்லாம் எனக்கு தெரியும். அவருடைய புக்கெல்லாம் நான் ஏன் பிறந்தேனெல்லாம் முழுசாக படிச்சிருக்கேன். அவருடைய ஒவ்வொரு அசை கூட அவர் நோக்கமும், அவர் 77லேருந்து 87 வரைக்கும் காணி நிலம் வாங்கினது கிடையாது, அதெல்லாம் எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆகையினால அந்த மாதிரி ஒரு மனிதர் ஒரு தன்னுடைய சொத்தையும் ஆஃபீஸுக்கு அலுவலகத்துக்கு கொடுத்து, நான் இறந்தால் எனக்கு அரசாங்க அரசு செலவில், அவர் வில்லில் எழுதியிருக்கார், அரசு செலவில் எனக்கு வந்து நினைவகம் பட்டி அதுக்காக நிறைய பணம்லாம் செலவு பண்ண வேண்டாம், என் சொத்துல என் டி நகர் வீட்டையே நினைவகமாக நான் கொடுத்துட்றேன், மக்களுக்கு வந்தால் யார் வந்தாலும் பார்க்கணும் போட்டு என்னுடைய பரிசு பொருட்களெல்லாம் பார்க்கட்டும்.
கண்டிப்பாக உயில் உயில் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
எப்படி ஒரு இறந்ததுக்கு பிறகு தன்னுடைய சொத்துக்களெல்லாம் என்ன எப்படி இருக்கணும், அநாத குழந்தைகள் அந்த இதெல்லாம் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு, நூற்றுக்கணக்கான குழந்தைகள் அதில் படிச்சுட்டு இருக்காங்க.
இயக்கம் அது.
இதெல்லாம் ஏற்படுத்தி விட்டுட்டு போன ஒரு தெய்வம் அவர் ஆரம்பித்த கட்சியை நாம் காப்பாற்றணுமா வேண்டாமா? நமக்கு இவ்வளவு நாள் இவ்வளவு மரியாதையே நமக்கு ரொம்ப அதிகம், நமக்கு கிடைச்சிருக்க மரியாதை அந்தஸ்து இதெல்லாம் இத்தனை இத்தனை வாட்டி எம்எல்ஏ வந்திருக்கோம், இத்தனை வாட்டி பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தோம், இத்தனை வாட்டி நான் முதலமைச்சராக 4.5 வருஷம் இருந்துட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் எம்ஜிஆர் தான். அவர் ஆரம்பித்த கட்சி, அதுக்கு எந்த பாதகமும் வந்துடக்கூடாது. நமக்கு பதவி வருதோ போதோ அது வேறு விஷயம். எல்லாரும் ஒன்று கூடி ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் மாதிரி போட்டு தொண்டர்களையும் வர வச்சு ஒரு கூட்டத்தை கூட்டி நம்மகிட்ட வந்து உடனே சொன்னால் செய்ய மாட்டாங்களா?
அதற்கான
அந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸை கூட்டி தொண்டர்கள் எல்லாத்தையும் வர வச்சு கூட்டி அக்கு வர ஆணி வர ஒரு வாரத்துக்கு விவாதம் நடத்தி யாரை தலைவராக தேர்ந்தெடுக்காங்களோ அவங்கள தலைவராக தேர்ந்தெடுத்து அந்த கட்சியை திரும்ப நடத்தலாம் இல்லையா?
வரும். கண்டிப்பாக பேசுவோம்
அப்படியானா அது கட்சிக்கு திரும்ப மறுபரப்பு வந்துடும். அது இல்லைன்னா இப்போ இந்த கட்சி இருக்கிற 20% வந்திருக்கிறது இன்னைக்கு.
பேசுவோம்.
அதனுடைய இது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கிறது.
ரொம்ப வரும்.
திரு துரைக்கருணா அவர்கள் ரொம்ப உருக்கமான விஷயங்கள் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நான் இப்போ இந்த தேர்தலை எடுத்துக்கிட்டிங்கன்னா காங்கிரஸ் இத்தனை இடத்துல ஜெயிச்சிருக்கு இல்லையா, அவங்க வாங்கியிருக்க அவங்க பர்சன்டேஜ் வந்து 46,32,770 ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. அதே போல் திமுக 39 ஜெயிச்சிட்டோங்கிறாங்க இல்லையா, அவங்க 22 சீட்டு அவங்களது 1,16,89,870 அவங்க 87 ஓட்டு அவங்க திமுக.
22.
ஸோ இப்போ இது நல்ல கண்ணுக்கு தெரியறது, இந்த கட்சி ஒற்றுமையாக இருந்தால் எல்லா இப்போ வர்ற தேர்தலில் பூரா ஜெயிச்சிருக்குங்கிறது ரொம்ப வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது.
அற்புதமான கருத்து
அதே போல் பாஜக 11 இடத்துல 48,80,984 ஓட்டு வாங்கியிருக்கிறது. அது 3%லேருந்து இவ்வளோ வாங்கியிருக்குன்னாக்கா இந்த ரெண்டும் சேர்ந்துருந்தா ஒரு வேளை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வெற்றி திமுக எந்த எலெக்ஷன்லையும் ஜெயிச்சிருக்காது. அதாவது அந்த அம்மா இறந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் கூட்டணியாக இருந்தால் கூட இந்த கூட்டணி ஜெயிச்சிருக்கும். ஆனால் இப்போ எல்லாத்தையும் இழந்ததுக்கு காரணம் இந்த முடிவு தான். மற்ற கட்சிகளோட கூட்டணியில் ஒரு குழப்பம், இன்டர்னலாக உள்கட்சியிலேயே பல குழப்பங்கள், 4 வகையான பிரிவு, தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னை எம்ஜிஆர் போல மக்கள் நினைப்பாங்க, ஜெயலலிதா போல தன்னை நினச்சிப்பாங்க, நமக்கு இருக்கிற செல்வாக்குகளை வச்சு நாம் வந்து நாம் பண்ணிக்கலாம், இவரெல்லாம் தேவையில்லை, இவங்கெல்லாம் எதுக்கு தலைவலிங்கிற மாதிரி ஒரு சுயநல நோக்கத்தோடு எடுத்த முடிவின் விளைவாக இந்த படுதோல்வியை இந்த கட்சி சந்தித்திருக்கிறது.
சார்.
இந்த உடனே நான் இது ஏற்கனவே போன வாரமும் 10 நாளைக்கு முன்னே கூட பேசினோம். முடிஞ்ச உடனே தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்கெல்லாம் மொட்டை மாடியில் உட்காந்து, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இந்த கருத்தை நான் இப்படி சொன்னேன், மொட்டை மாடியில் உட்காந்து வானத்தை நட்சத்திரத்தை எண்ணிக்கிட்டு சிந்திச்சாங்கன்னா இவங்களுக்கு தெரியும் நம்ம யார், நமக்கு என்ன பின் பேக்ரவுண்ட் இருந்தது, இவ்வளோ பெரிய செல்வாக்கு உலகம் அறிகிற அளவுக்கு நம்ம இருக்கமே, இதுக்கு யார் காரணம், அந்த அமைப்பு அந்த ஃபார்ம் வந்து காப்பாற்றப்படணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவங்க முடிவெடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.